அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் கட்சி கொடிக்கு திடீர் சிக்கல் ஏற்பட்டிருக்குங்க. அறிமுகப்படுத்தப்பட்ட நாள்லேயே அரசியல் சடுகுடு ஆரம்பமாக இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் தவெக தலைவர் விஜய் அறிமுகப்படுத்திருக்கக்கூடிய கட்சி கொடிக்கு தற்போது வந்திருக்கக்கூடிய சிக்கல் என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பல முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் கிளப்பி வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்த பல்வேறு முக்கிய தகவலை தான் நாம் இன்னைக்கு வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தவெக தலைவர் விஜய் அறிமுகப்படுத்திருக்கக்கூடிய கட்சி கொடிக்கு சிக்கல் ஏற்பட்டிருக்கு. அதாவது நடிகரும் தவெக தலைவருமான விஜய் இன்று ப பனையூரில் தன்னுடைய கட்சி கொடியை அறிமுகம் செய்தார். கட்சியின் மேலே கீழே சிவப்பு நிறமும் நடுவில் மஞ்சள் நிறமும் அந்த கொடியில் அமைந்திருக்கு. நடுவில் வாகை மலரும் அதை சுற்றி நட்சத்திரங்களும் வாகை மலர் பக்கவாட்டில் பிளிரும் இரு யா இரு போர் யானைகளும் அமர்ந்திருக்கும்படி கொடி வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த கொடிக்கு பின்னால் ஒரு சுவாரஸ்ய வரலாறு இருப்பதாகவும் அதை கட்சியின் முதல் மாநில மாநாட்டில் சொல்வதாகவும் விஜய் கூறியிருந்தார். இந்த கொடிக்கு தற்போது சிக்கல் வந்திருக்கு. தேசிய கட்சியான பகுஜன் சமாஜ் கட்சியின் சின்னமான யானை படத்தை பயன்படுத்துவது தேர்தல் விதிகளின்படி தவறானது. உடனடியாக விஜய் கட்சியின் கொடியில் இருக்கக்கூடிய யானை படத்தை நீக்க வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா தேர்தல் ஆணையத்திடம் புகார் மனுவும் மற்றும் வழக்கும் தொடுக்கப்படும் அப்படின்னா தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சி ஆட்சேபம் தெரிவித்துள்ளதாக தகவல்களும் வெளியாகியிருக்கு. நடிகர் விஜய் தவெக என தனது கட்சியை அறிமுகப்படுத்தி அதன் சுருக்கெழுத்தாக டிவிகே என பயன்பாட்டிற்கு கொண்டு வந்த ஆரம்ப காலத்திலேயே தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் தங்கள் கட்சியை அப்படித்தான் குறிப்பிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி தவெகவுக்கு ஆட்சேபம் தெரிவித்திருந்தது நினைவிருக்கலாம். இது மட்டும் இல்லாமல் விஜய் கட்சியின் இந்த யானை சின்னம் ஃபெவிகால் ஃபெவிகால் லோகோவை திருப்பி போட்டு விட்டார் எனவும் ஸ்பெயின் நாட்டு கொடியை காப்பி அடித்து விட்டார் எனவும் கட்சி கொடி அறிமுகப்படுத்தப்பட்ட நாளிலேயே மீம்சுகளாக இணையத்திலும் வலம் வர தொடங்கியிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட வளர்ச்சி மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் அதன் தலைவரும் சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினருமான கார்த்தி சிதம்பரம் தலைமையில் நடந்திருக்கு.
இதில் மாவட்ட ஆட்சியர் அருணா முன்னிலையில் வகித்தார். அப்போது மாவட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் நிதியில இருந்து நடைபெற்று வரும் பணிகள் குறித்தும், பணிகள் எவ்வாறு நடைபெறுகிறது, நிதி போதுமான அளவுக்கு உள்ளதா என்பது குறித்தும் அரசு அதிகாரிகளோடு ஆய்வு செய்தார். அதுக்கப்புறமா எம்பி கார்த்தி சிதம்பரம் செய்தியாளர்களிடம் பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழக கட்சியை அறிவிப்பது பெரிய விஷயம் கிடையாது. நிலைப்பாடு என்ன என்பதை தெரிவிக்கணும். நீட், ஜிஎஸ்டி உள்ளிட்ட விவகாரங்களில் நடிகர் விஜயின் நிலைப்பாடு என்ன என்பதை தெரிவிக்கணும். இது போன்ற இந்தியாவில் நடைபெற்று வரும் ஒவ்வொரு நிகழ்விலையும் அவருடைய நிலைப்பாடு என்ன என்பதை அவர் தெளிவுபடுத்த வேண்டும். வெறும் கட்சியை அறிவித்துவிட்டு கொடியை வெளியிட்டுவிட்டு உறுதிமொழி எடுத்துக்கொண்டால் மட்டும் பத்தாது. எல்லோருக்கும் தான் தமிழ் பற்று தேசப்பற்று இருக்கு, எனக்கும் தான் தேசப்பற்று தமிழ் பற்று இருக்கு. அவரது கொள்கை என்பது விரிவாக்க வேண்டும். விஜய் தனது கொடியை அறிமுகப்படுத்தி வைத்து நான் எந்த கருத்தும் கூற முடியாது. தனியாக கட்சி நடத்துவது எவ்வளவு சிரமம் என்பது பட்டால்தான் விஜய்க்கு தெரியும். விஜயும் பட்டு தெரிந்து கொள்வார். முதலமைச்சரின் நிவாரண நிதி பாகுபாடு இன்றி அனைவருக்கும் சமமாக வழங்க வேண்டும். உயிரிழப்புகள் ஏற்படும் போது அனைவருக்கும் ஒரே மாதிரியான இழப்பீடு தொகையினை தமிழக அரசு வழங்க வேண்டும். தலித் முதலமைச்சராக பாஜக சார்பில் அதிக அளவு வழங்கப்பட்டிருக்கு. தமிழகத்தில் வாய்ப்பு கொடுத்தா பாஜக தலித் முதலமைச்சரை உருவாக்குவோம் அப்படின்னு அக்கட்சியின் மூத்த தலைவர் எச் ராஜா கூறுவதை பொறுத்தவரை அவர் அண்ணாமலையை கேட்டு சொல்கிறாரா இல்லை அவரே பேசுகிறாரா என்பதும் தெரியல. பாலியல் வன்கொடுமை உள்ளிட்ட குற்றங்களை தமிழக அரசு தடுத்து நிறுத்த முடியாது. நடந்த பிறகு விசாரணையை விரைந்து நடத்தி குற்றவாளி கைது செய்து தண்டனை வாங்கி தரலாம். இதற்கு சமுதாய மாற்றம் இருந்தால் மட்டுமே இத்தகைய குற்றங்களை தடுக்க முடியும். ஒவ்வொரு வீட்லையும் குடும்பத்திலையும் பெண்களை மதிப்பதற்கு ஆண்களுக்கு சிறு வயதுல இருந்து கற்றுத்தர வேண்டும். அப்போதுதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அரசாங்கத்தால் மட்டுமே தீர்வு காண முடியாது. சீமான் திருச்சி எஸ்பி வருண் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் சீமான் அரசியல் கருத்துக்களை பேச வேண்டுமே தவிர தனிப்பட்ட ஒருவருடைய வாழ்க்கை குறித்தும் உங்களுடைய பிரச்சனையை குறித்தும் பேசுவது தவிர சீமான் இவ்வாறு பேசுவது அரசியலுக்கு அழகல்ல. வக்பு வாரிய சட்டத்திற்கு பாராளுமன்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் முதல் கூட்டம் நடைபெற்றிருக்கு. இன்னமும் இரண்டு மூன்று கூட்டங்கள் நடத்தப்படும். அதில் எடுக்க முடிவு பொறுத்தது இந்த சட்டம் நிறைவேறுவது குறித்தும் தெரிய வரும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேறுவதற்கு வாய்ப்பு கிடையாது. அதற்கு உண்டான பலமும் மத்திய அரசுக்கு கிடையாது.
கருணாநிதி நாணய வெளியீட்டு விழா தொடர்பாக எழுந்திருக்க சர்ச்சை என்பது கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்பதுதான் எனது பதில். புதுக்கோட்டை மாவட்டத்தில் தேர்தலுக்கு பிறகு நூறு நாள் வேலை திட்ட பணிகள் தொடங்கியிருக்கு அப்படின்னு பணிகள் வழங்கப்பட்டு வருவதாகவும் மாவட்ட ஆட்சியர் இந்த கூட்டத்தில் தெரிவித்திருக்காரு. வளர்ச்சி மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டத்தில் மாவட்டத்தில் நடைபெற்று வரும் பணிகள் குறித்தும் ஆய்வு நடத்தப்பட்டிருக்கு. எந்தெந்த பணிகள் நடைபெறுவது, எந்தெந்த பணிகளுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்பது குறித்து அரசு அதிகாரிகள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கு தெரிவிக்க வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினருக்கு இது குறித்து தெரியாமல் இருக்கு. எனவே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கு இனி வரும் காலங்களில் இது குறித்து தகவல் தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு முடிவு எடுக்கப்பட்டதாகவே கூறியிருக்கார். அதே சமயம் நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம் என கட்சி கொடியேற்றி தமிழக வெற்றி கழக தலைவரும் நடிகருமான விஜய் பேசியிருக்கார். தமிழக வெற்றி கழகத்தின் கொடியை அக்கட்சியின் தலைவரும் நடிகருமான விஜய் சென்னை பனையூரில் இருக்கக்கூடிய தலைமை அலுவலகத்தில் அறிமுகம் செய்தார். அதுக்கப்புறம் விஜய் பேசியது என்ன அப்படின்னா, எல்லோருக்கும் வணக்கம். நம்ம எல்லோருக்குமே மிகவும் சந்தோஷமான நாள். நான் வந்து என்னுடைய அரசியல் பயணத்தை துவங்கி அதற்கு ஒரு துவக்க புள்ளியாக நம்மளுடைய கட்சி பெயரை கடந்த பிப்ரவரி மாதம் அறிவித்தேன். அன்றைய தினத்தில் இருந்து பார்த்தால் ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்காக நீங்கள் எல்லோரும் காத்து கொண்டிருக்கீங்க அப்படின்னு எனக்கு நன்றாக தெரியும். கொடி அறிமுகம், நமது முதல் மாநாடு நடத்த அதற்கான ஏற்பாடுகள் எல்லாமே நடந்து கொண்டுதான் இருக்கு. என்னைக்கு எப்போது என்று உங்களுக்கு கூடிய விரைவில் அறிவித்து விடுவேன். அதற்கு முன்னதாக நீங்கள் எல்லோரும் கொண்டாடி மகிழ்வதற்காக தமிழக வெற்றி கழகத்தின் கொடியை அறிமுகப்படுத்தி இருக்கேன். என் நெஞ்சில் குடியிருக்கும் எனது தோழர்களாகிய உங்கள் முன்னாடியும் எனது நெஞ்சில் குடியிருக்கும் தமிழக மக்கள் முன்னாடியும் கொடியை அறிமுகப்படுத்தியது மிகவும் பெருமையாக இருக்கு. ஒற்றுமையாக உழைப்போம். இதுவரைக்கும் நம நமக்காக உழைத்தோம். இனி வருங்காலத்தில் நம்மை ஒரு கட்சி ரீதியாக தயார்படுத்தி கொண்டு தமிழகத்திற்காகவும் தமிழ் மக்களின் உயர்வுக்காகவும் நம்ம எல்லோருமே சேர்த்து உழைப்போம். புயலுக்கு பிறகு அமைதி, ஆர்ப்பரிப்பு இது இருப்பது போல நமது கொடிக்கு பின்னாடியும் ஒரு வரலாறு குறிப்பும் இருக்கிறது. நம்மளுடைய கொள்கைகள் என்ன, நமது செயல் திட்டங்கள் என்ன என்று சொல்லும்போது அன்றைக்கு கொடிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விளக்கத்தையும் சொல்வேன். கட்சி கொடி ஏற்றுங்கள். அதுவரைக்கும் ஒரு சந்தோஷமாக ஒரு கெத்தாக நம் கட்சி கொடியை ஏற்றி கொண்டாடுவோம். கட்சி கொடியாக மட்டும் பார்க்கவில்லை, தமிழகத்தோட வருங்கால தலைமுறையினருக்கான வெற்றி கொடியாகவே பார்க்கிறேன். கட்சி கொடியை உங்கள் இல்லத்தில் உள்ளத்தில் நான் சொல்லாமலேயே ஏற்றுவீங்க அப்படின்னு தெரியும். இருந்தாலும் முறையான அனுமதி வாங்கிட்டு அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ செய்துவிட்டு அனைவரிடமும் தோழமையை பாராட்டி நமது கட்சி கொடியை ஏற்றி கொண்டாடுவோம். நம்பிக்கையாக இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அந்த மீட்டிங்கில் பேசியிருக்காரு. அந்த பேட்டியிலையும் அவர் சொல்லியிருந்தார். விஜய் கட்சி கொடியில் யானை சின்னம் இடம்பெற்றும் இருந்திருக்கு. எதிராக தேர்தல் ஆணையத்தை நாடியிருக்காங்க பகுஜ் சமாஜ் க பகுஜன் சமாஜ் கட்சியினர். தற்போது நடிகர் விஜயின் கட்சி கொடியில் இடம்பெற்றிருப்பது சங்க இலக்கியங்களை இடம்பெற்றிருந்த வெற்றிக்கான வாகைப்பூ. தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தால் தமிழீழத்தின் தேசிய மரமாக அறிவிக்கப்பட்ட வாகை மரத்தின் பூ என்கின்றனர் ஈழத்தமிழர்கள். நடிகர் விஜய் திரைத்துறையில் கோலோச்சி கொண்டிருக்கும் நிலையிலேயே அரசியலில் கால் பதித்து விட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு தமிழ்நாடு சட்டசபை தேர்தலில் போட்டியிட்டு ஆட்சி அமைத்து தமிழ்நாட்டை சிறப்பாக்குவதுதான் தமது லட்சியம் என்கிறார் நடிகர் விஜய்.